Vels film international doctor Ishari Ganesh தயாரிப்பில் RJ Balaji நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் ஜனவரி 25 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
You wait for every siren, you'll be waiting forever. <laughs>
Ma'am, தேர்தல் அறிக்கைக்கான முதல் ஆலோசனை கூட்டம் எந்த அளவுக்கு முக்கிய விஷயங்கள் விவாதிக்கும்?
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல், அந்த தேர்தலுக்கான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கை குழு இன்று அறிவாலயத்திலே கூடி, முதலிலே அந்த தேர்தல் அறிக்கை குழு தமிழகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களை, பல்வேறு தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், தொழிலாளர்கள், விவசாயிகள் போன்ற மீனவர்கள் என்று அந்த கல்வியாளர்கள் என்று அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகளை கேட்டறிந்து, அதற்கு பிறகு இங்கே மறுபடியும் சென்னையிலே வந்து கூடி அந்த தேர்தல் அறிக்கையை முடிவு செய்யக்கூடிய அந்த பணிகளை துவங்குவதற்காக முதலிலே எந்தெந்த ஊர்களுக்கு பயணம் செய்கிறோம் என்ற அந்த பட்டியலை இன்று முடிவு செய்திருக்கிறோம். இதற்கு இந்த பட்டியலை முதல்வர் அவர்களிடம் காட்டி ஒப்புதல் பெற்ற பிறகு அந்த ஊர்களுக்கு பயணம் செய்து எந்தெந்த விஷயங்களை பற்றி நாங்கள் கருத்திலே எடுத்துக்கொண்டு இந்த தேர்தல் அறிக்கையை தயார் செய்ய போகிறோம் என்ற விஷயங்கள் போக போக அடுத்த கூட்டங்களிலே முடிவு செய்யப்படும்.
அதாவது இமெயில் ஐடிலாம் மேம் கொடுக்கணும்.
மேடம், இந்த தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரைக்கும் தமிழகத்துல எந்த பிரதான விஷயத்தை வச்சு அடிப்படையாக வச்சு தேர்தல் அறிக்கை தயார் பண்ண போறோம்? ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு பிரச்சனைகள் நம்ம அடிப்படையாக வச்சு தேர்தல் அறிக்கை பண்ணுவோம். இந்த வருகின்ற 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எதை அடிப்படையாக வச்சு இந்த தேர்தல் அறிக்கை தயார் பண்ண போறோம்?
அது தேர்தல் அறிக்கையை முதல்வரிடம் கொடுத்து அவர் வெளியிடும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும்.
மேடம், பல்வேறு சமூக அமைப்புகிட்ட கருத்து கேட்கறதுக்காக நம்ம மெயில் ஐடிலாம் கடந்த காலம் கொடுத்துருந்தோம்.
இப்ப தமிழ்நாடு
ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம ரெடி பண்றதுக்காக
இல்லைங்க, நிச்சயமாக மெயில் ஐடி, ஃபோன் நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஒரு இரு நாளிலே உங்களுக்கு அறிவிக்கப்படும்.
திமுக தேர்தல் அறிக்கை ஒரு கதாநாயகனா எப்பவுமே தேர்தல் அறிக்கை மிக முக்கியமா இருக்கும்.
அது கதாநாயகியாகவும் இருக்கலாம்.
தலைவர் தலைவரா.
சரி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.